vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 3, அத்தியாயம் 8. Avaluku Yerpatta Paasam. ஈழத்து இளைஞன் தன் தந்தையிடம் பேசியதை கேட்டு சோதிடரின் மகளுக்கு நடுக்கம் ஏற்பட்டதில் வியப்பில்லை. ஏனெனில் அந்த வேளையில் பசி நிறைந்த நிலையில் தன் தந்தை அவன் மீது கோபம் கொண்டு சினந்து கொள்வார். கோபத்தில் அவர் அவனை நோக்கி ஏதாவது சொல்லிவிட்டால் அது நிச்சயம் பலித்துவிடும். அவளுக்கு ஏனோ அந்த ஈழத்து இளைஞன் எந்த விதமான கோபத்திற்கும் அபாக்கியத்திற்கும் ஆளாகக்கூடாது என்ற எண்ணம். அந்த எண்ணம் அவளுக்கு ஏற்பட ஓரளவு சுயநலம் காரணமாயிருந்தது. ஈழத்து இளைஞனை அவள் அப்பொழுதுதான் முதல் முதலில் சந்திக்கிறாள். அந்த இளைஞன் ravidhasan அனுப்பியவனாக மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் அவளுடைய போக்கும் வேறு விதமாக இருந்திருக்கும். ravidhasan நடவடிக்கைகள் மீது அவளுக்கு ஒருவித அச்சம் எப்பொழுதும் உண்டு. அதனால் அந்த இளைஞன் ravidhasan அனுப்பியவன் என்று அறிந்தவுடன் அவள் சற்று அஞ்சினாள். அதே சமயம் அந்த இளைஞனின் தோற்றம் அவளை நிலை கொள்ளாமல் செய்தது. அவன் மீது சிறிது இரக்கமும் தோன்றியது. மெல்ல அவனை எச்சரிக்க விரும்பினாள். தந்தை சற்று ஓய்வு எடுத்துக்கொண்ட பிறகு பேச சொல்வோம் எனும் எண்ணத்தில் அவன் கவனிக்கும் வகையில் சைகை காட்டினாள். தந்தை சற்று ஒதுக்குப்புறமாக சென்ற பொழுது அவனை எச்சரிக்க விரும்பினாள். ஆனால் அவன் புரிந்து கொள்ளவில்லை. கையில் உள்ள வாழை இலையை சுட்டிக்காட்டி இன்னும் தந்தை சாப்பிடவில்லை என்றாள். அவன் புரிந்து கொள்ளவில்லை. தந்தை வருவதற்கு முன்பே அவனை எச்சரிக்க விரும்பினாள். நீங்கள் சொல்வதை இன்னும் சிறிது நேரம் கழித்து சொல்லலாமே என்றாள். அவன் அவளை விழுங்கி விடுபவன் போல் பார்த்து, ஏன் இப்பொழுது சொன்னால் என்ன? நான் என் விஷயமாக ஆருடம் கேட்கவா வந்திருக்கிறேன் என்றான். அவள் அவனுடைய கூர்ந்த நோக்கிற்கு அஞ்சாமல் தன் விழியை சுழல விட்டு, ஆருடம் கேட்பதற்கில்லாமல் ஆலோசனை கேட்க வந்திருப்பீர்கள். இரண்டும் ஒன்றுதானே? எப்படி இருந்தாலும் அவர் இப்பொழுது களைத்திருப்பார். நீங்கள் என்ன கேட்டாலும் அவர் கோபம்தான் கொள்வார் என்றாள். இளைஞன் சிரித்து, கோபிக்கட்டுமே, நான் அதற்கு பயப்படுபவன் அல்ல. யாரை கண்டு நான் பயந்து விடுவேன் என்று எண்ணி வந்தேனோ அவர்களே அமைதியாகவும் குளிர்ந்த மொழிகளையும் உதிர்த்து கொண்டிருப்பதால் சோதிடர் கோபித்தாலும் எனக்கு கவலை இல்லை என்றான் மெல்ல நகைத்து. யார் உங்களை பயமுறுத்துவார்கள் என்று எண்ணி வந்தீர்கள் என்று கேட்டாள் சோதிடர் மகள். சோதிடர் வீட்டில் ஒரு பெரும் ஆபத்து காத்திருக்கும் என்று அவர் சொன்னார் என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் சோதிடரின் மகள் முகத்தை சுழித்து, யார் சொன்னார், என்ன சொன்னார் என்றாள். என்னை அனுப்பியவர்தான் என்றான் ஈழத்து இளைஞன். ravidhasan ஆ?
அவரை விட இந்த உலகத்தில் ஆபத்தானவர் வேறொருவர் இருக்கிறாரா என்ன? அப்படிப்பட்டவர் ஆபத்து உங்களுக்கு காத்திருக்கும் என்று சொல்லியிருந்தால் அந்த இடத்திற்கு நீங்கள் வந்திருக்கவே கூடாது என்று சற்று கோபத்துடன் கூறினாள். இளைஞன் சளைக்கவில்லை. எந்தவித ஆபத்தையும் அதிர்ச்சியையும் மிஞ்சக்கூடிய சாமர்த்தியம் என்னிடம் இருக்கிறது. அதனால் நான் அஞ்சவில்லை என்றான். இப்படி அவன் சொன்னவுடன் சோதிடர் மகள் திடுக்கிட்டாள். உடனே மறுமொழியாக ஏதோ சொல்வதற்கு அவள் வாயெடுத்தாள். இவ்வளவு அகம்பாவம் பிடித்த அந்த இளைஞனுக்கு ஒரு பாடம் கற்றுத்தர வேண்டும் என்று கூட தோன்றியது. ஆனால் மறுகணம் தன்னுடைய சீற்றத்தை அடக்கிக் கொண்டு புன்முறுவலோடு, நீங்கள் மறைமுகமாக சொன்னது எனக்கும் புரிகிறது. அவர் வயதுக்கும் என் வயதுக்கும் என்ன ஒற்றுமை? ravidhasan உக்கு என்னை கண்டாலே பிடிப்பதில்லை. அதனால்தான் அவர் அப்படி சொல்லியிருக்க வேண்டும். ஒரு சமயம் இங்கேயே இந்த குதிருக்குள் அடைக்கலம் புகுந்து கொள்ள அனுமதி கேட்டார். சோதிடர் வீடாயிற்றே, அவரை தேடி இங்கே யாரும் வரமாட்டார்கள் என்ற எண்ணம். ஆனால் நான் அதற்கு சம்மதிக்கவில்லை. அரச ஆதரவு பெற்ற சோதிடராய் விளங்கும் நாங்கள் எப்பொழுதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கண்டதை காணாதவர்களாகவும் கேட்டதை கேட்காதவர்களாகவும் சொல்லக்கூடியதை சொல்லக்கூடாதவர்களாகவும் இருக்க வேண்டும். அதனால் ravidhasan உடைய கோரிக்கைக்கு முதலில் முட்டுக்கட்டை போட்டவள் நான்தான். அதிலிருந்து அவருக்கு என் மீது கோபம் இருக்கலாம் என்று அவள் சொன்னவுடன் இளைஞன் அவள் சொல்வதை மறுக்கும் வகையில் தலையை அசைத்து, அப்படி ஒன்றுமில்லை, உங்களை பற்றி புகழ்ந்தார் அவர். ஆனால் என்னை எச்சரித்தது மட்டும் உண்மைதான். நான் மிகவும் ஒழுங்காகவும் கவனத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கூறியதில் தவறில்லை அல்லவா என்று கூறி அவன் விஷம சிரிப்பு ஒன்று சிரித்தான். சோதிடரின் மகள் அவனை விட கெட்டிக்காரி. அவனுடைய புகழ்ச்சிக்கு மயங்கி விடாமல் நானும் எல்லோரிடத்திலும் என்னுடைய பொல்லாத்தனத்தை காட்டிவிட மாட்டேன். ஆளின் தாரதமியத்தை பார்த்துக் கொள்வேன். வேண்டியவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டேன் என்று சொன்னாள். ஈழத்து இளைஞனுக்கு அவள் பேச்சு இனித்தது. அவளை முழுதும் நம்பிவிடலாம் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றியது. அதனால் அவன் மேலும் அவளை புகழ விரும்பி, நான் அவசரமாக உங்கள் தந்தையிடம் சிலவற்றை பேச வேண்டும். தாமதம் செய்தால் அதனுடைய விளைவுகள் வேறு விதமாக மாறலாம். அந்த ஓலையை அவர் படிக்கும்படி செய்துவிட்டால் போதுமானது. அதிக நேரம் ஆகாது. அதை அவர் படித்துவிட்டால் உடனடியாக முடிவு சொல்லிவிடுவார் என்பதும் எனக்கு தெரியும். தாங்கள் மனம் வைத்தால் அது நடந்துவிடும் என்று அவன் குழைந்த குரலில் கூறினான். இதற்குள் சோதிடர் அங்கு வந்துவிட்டார். ஈழத்து இளைஞன் சொற்களை காதில் வாங்கிக் கொள்ளாதவள் போலவே அவள் தந்தையை நோக்கி, ravidhasan உடைய ஓலையை இப்போது படிக்கப் போகிறீர்களா? உங்களுடைய பசி வேலை தவறிவிடப் போகிறதே என்று தன் தந்தையை பார்த்து கேட்டாள். அவளுக்கு தெரியும், சில சமயங்களில் பிறர் சொல்வதற்கு நேர் விரோதமான முடிவை தன் தந்தை எடுக்க வல்லவர் என்பது. அதை போலவே நேர்ந்துவிட்டது.
அவர் ஈழத்து இளைஞனை ஏறிட்டு ஒருமுறை பார்த்துவிட்டு, இல்லை இல்லை, நான் இன்னும் சிறிது நேரம் கழித்து உணவருந்த வருகிறேன். மிகவும் முக்கியமான ஓலையை அவன் கொண்டு வந்திருக்கிறான். தாமதப்படுத்துவதற்கு நேரமில்லை. ஏனோ கடந்த 2 நாட்களாக அரண்மனையிலிருந்து பலர் வந்து சென்ற வண்ணமாக இருக்கிறார்கள். இவனை நான் அதிக நேரம் தங்கவிடக்கூடாது என்று கூறி ஈழத்து இளைஞனை அழைத்து சென்று விட்டார். சோதிடரின் மகள் எண்ணியது நடந்துவிட்டது. நடந்து செல்லும் அவனுடைய கம்பீர தோற்றத்தையும் அவனது பேச்சிலே திகழும் குழைவையும் கண்டு வியந்த வண்ணமாயிருந்த சோதிடரின் மகள் அவர்கள் இருவரும் பேசுவதை கேட்பதற்காக தூணின் ஓரமாக வந்து நின்று கொண்டாள். சோதிடரிடம் அவன் விடைபெற்று கொண்டு புறப்பட்ட பொழுது வாயிற்புற வழியாக செல்லாமல் மீண்டும் அவன் கொல்லைப்புற கதவுக்கருகே வந்தபோது மீண்டும் அவனை தடுத்து, ravidhasan மீண்டும் உங்களிடம் ஓலையை கொடுத்து என்று அனுப்புவார் என்று கேட்டாள். ஒரு கணம் திகைத்த ஈழத்து இளைஞன், ஓலையை சிறைசாலையிலிருந்து கொடுத்து அனுப்புவது என்பது அவ்வளவு எளிதல்ல அம்மணி. அது மட்டுமல்லாமல் என்னையும் சிறைசாலைக்குள் போகுமாறு செய்வதுதான் தங்களுடைய எண்ணமோ என்று கேட்டான். தான் கேட்டதில் உள்ள உண்மை பொருளை அவன் புரிந்து கொள்ளவில்லை என்பதை சோதிடர் மகள் தெரிந்து கொண்டாள். மேலும் தன் மனதை எப்படி விளக்கி சொல்ல முடியும்? அதனால் அவள் மீண்டும் வியப்பது போல் கேட்டாள். நீங்கள் ரவிதாசனின் தூதுவராக மட்டும்தான் இங்கு வருவீர்களா என்பதற்காக அப்படி கேட்டேன். ஆபத்தான காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசையும். நீங்கள் வந்ததும் உங்களுடைய அழகிய தோற்றத்தை பார்த்தவுடனேயே நீங்கள் அப்படிப்பட்டவர் அல்லர் என்று புரிந்து கொண்டேன் என்று அவள் சொன்னவுடன் ஈழத்து இளைஞன் திகைத்து திரும்பி பார்த்தான். அவள் தன் விழியை அகல விரித்து, ஏன் எனக்கும் ஆருடம் சொல்லத் தெரிகிறது என்று பார்க்கிறீர்களா என்றாள். அவன் மறுமொழி கூறவில்லை. மீண்டும் வியப்புடன் அவளை பார்த்தான். ஒருவருடைய கிரக அமைப்புகளை பார்த்துதான் பலன் சொல்ல வேண்டும் என்பதில்லை. அவர் வரும் நேரம், வேலை, தோற்றம், முதல் பேச்சு, கேள்வி ஆகியவற்றிலிருந்து அதை புரிந்து பலனை சொல்லிவிடலாம். நீங்கள் வந்த உடனேயே என் மனதில் பட்டுவிட்டது என்று கூறி அவள் நிறுத்தினாள். ஈழத்திளைஞனுடைய ஆவல் அதிகமானாலும் அவன் சட்டென்று ஒரு கேள்வி கேட்டான். சோதிடருடைய மகள் தந்தையின் திறமையில் பாதியையாவது கொண்டிருக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் பலன் பெற வருபவர்களுக்கு பலன் சொல்வது சரி. ஆனால் நான் எந்தவித பலனையும் எதிர்பார்த்து வரவில்லையே. அதனால் என்னுடைய தோற்றத்தையும் பேச்சையும் கண்டு நீங்கள் எப்படி முடிவு சொல்லிவிட்டீர்கள் என்றான். அவள் சிரித்து, உங்கள் தோற்றத்தை பார்த்த உடனே உங்கள் எஜமானர் உங்கள் மூலமாக பல நன்மைகளை அடைய நினைக்கிறார் என்று தெரிகிறது இல்லையா என்ற கேள்வியை கேட்டாள். ஈழத்து இளைஞன் திகைத்தான். இவளுக்கு எப்படி அந்த ஓலையில் உள்ள விஷயம் தெரிந்தது என்பதுதான் அவனுடைய திகைப்புக்கு ஒரு காரணம்.
சோதிடர் இன்னும் எந்தவித முடிவையும் சொல்லவில்லை. ஆனால் அவர் கிரகங்களை ஆராய்ந்து தனக்குள்ளேயே முடிவை செய்து கொண்டிருந்ததால் சாதகமான பலனில்லை என்பதை ஊகித்துக் கொண்டான் அந்த இளைஞன். அவையெல்லாம் சோதிடர் மகளுக்கு எப்படி தெரியும்? பார்த்த பார்வையிலேயே முடிவை சொல்லக்கூடிய சக்தி அவளிடம் இருக்கிறதா என்று வியப்புற்றான். அவன் திகைத்து நிற்பதைக் கண்ட சோதிடரின் மகள், ஆமாம், நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. நீங்கள் இப்பொழுது இங்கிருந்து செல்லும் பொழுது கூட மிக கவனமாகத்தான் செல்ல வேண்டும். உங்கள் எதிரே அரண்மனையை சேர்ந்தவர் ஒருவர் வருவார். அவர் தங்களை தடுத்து நிறுத்துவார். அவரிடம் தாங்கள் அப்பட்டமான உண்மையை சொல்லிவிடக்கூடாது. ரவிதாசனிடமிருந்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டீர்களானால் உங்களுக்கு ஏற்படும் முடிவுக்கு யாரும் உதவி செய்ய முடியாது என்று அவள் கூறியவுடன் இளைஞன் உடல் ஒரு முறை நடுங்கியது. சோதிடரின் மகள் மீண்டும் அவனை விடவில்லை. பிறகு என்ன சொல்வது என்று கேட்கிறீர்களா? நீங்கள் போய் வந்த காரியம் என்ன ஆயிற்று என்று அவர் கேட்பார். பலிக்கவில்லை என்று மட்டும் சொல்லுங்கள். அவர் மேலும் கேட்பதற்கு முன்பாகவே, நான் எவ்வளவோ முயன்று பார்த்தேன், சோதிடர் மகள் என்னிடம் பேசவே மாட்டேன் என்கிறாள் என்று சோர்வுற்றவர் போல் சொல்லுங்கள். அவர் மிகவும் மகிழ்ந்து விடுவார். மேலும் ஏதும் கேட்காமல் உங்களை போக சொல்லிவிடுவார். ஏனெனில் அவர் பல நாள்களாக என்னிடம் ஒரு வார்த்தையாவது பேசுவதற்கு முயன்று பார்க்கிறார், முடியவில்லை. தாங்களும் அதே போல் தோல்வியடைந்தீர்கள் என்பதை அறியும் பொழுது அவருக்கு மிகவும் நிம்மதியாக இருக்கும். அதனால் உங்கள் மீது சந்தேகப்பட மாட்டார் என்றாள். என்னை பொய் சொல்ல சொல்கிறீர்களே என்று ஈழத்து இளைஞன் கேட்டான். வேண்டுமானால் சத்தியம் தவறாமல் உண்மையை சொல்லுங்கள். ரவிதாசனுக்கு துணையாக சென்று விடலாம் என்றாள். ஈழத்து இளைஞன் நகைத்தான். சோதிடர் மகளை அவன் குறும்புத்தனமாக நோக்கி, சோதிடர் மகளுடன் பேச முடியவில்லை என்று சொல்ல சொல்கிறீர்களே, அந்த வீரனுக்கு கிடைக்காத பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கும் பொழுது அவனிடம் பொய் பேசலாமா என்றுதான் சொன்னேன் என்றான். அதிலும் நீங்கள் உண்மையை சொன்னீர்களானால் காலா காலத்திற்கு அந்த வீரனின் பொறாமைக்காளாகி பெரும் தொல்லைக்கு நீங்கள் உட்பட நேரிடும். உங்கள் நடவடிக்கைகளை அவன் தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருப்பான். அதனால் தான் நான் அவ்வாறு சொல்ல சொன்னேன் என்றாள். சோதிடர் மகளுடைய சொல் திறனையும் அவள் தன்னை ஆபத்தில் சிக்க வைக்காமல் இருக்க சொல்லிக் கொடுக்கும் தந்திரங்களையும் எண்ணி வியந்தவனாக அங்கிருந்து புறப்பட முயன்ற இளைஞனுக்கு அவளுடன் ஏதாவது பேச வேண்டும் போல் தோன்றியது. மீண்டும் தன்னை எப்பொழுது வருவீர்கள் என்று அவள் கேட்க வேண்டும், அதற்கு மறுமொழி கூற வேண்டும் என்று தோன்றியது. சிறிது தூரம் சென்றவன் அவளை திரும்பி நோக்கினான். அவளும் உள்ளே சென்று விடவில்லை. வாயிற்படி அருகிலேயே நின்று கொண்டு அவனையே இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்ட உடனே அவன் உடல் சிலிர்த்தது.
திடீரென அவன் உடலிலும் உள்ளத்திலும் ஏதோ ஒரு மாறுதல் ஏற்படுவது போன்ற ஓர் உணர்ச்சி தோன்றியது. அந்த உணர்ச்சியின் காரணத்தை அவன் அறிய முற்படுவதற்குள் அவன் தோளின் மீது பலமான இரும்பு கரம் ஒன்று விழுந்து அழுத்தியது. அவன் திரும்பி பார்த்தான். சற்று முன்பு சோதிடரின் மகள் சொன்னது போல் தஞ்சை அரண்மனை அதிகாரி கோபம் முகத்தில் கொப்புளிக்க நின்று கொண்டிருந்தார்.